Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆத்ம உளுஜி தியானம்.
ஆனந்தம் பொங்கட்டும். என் பேர் ஏழுமலை, சென்னையிலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் விபாசனா, சடோரி எல்லாமே அட்டன் பண்ணியிருந்தோம். அதில் இருந்த விட்னஸ் பார்க்குற விஷயங்கள்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு மாஸ்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்கள். அதில் நாங்கள் கற்றுக்கிட்டதை விட இன்னும் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்காக உலூர்ஜிக்காக நாங்கள் இங்கே இன்றைக்கி வந்திருந்தோம். இன்றைக்கி நாங்கள் கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய திங்கிங்கில் நான் இருந்தது பார்த்தீங்கன்னா, விபாசனா வந்து அதுக்கு அதே அதே பொசிஷன் மாதிரி தான் உலூர்ஜியும் இருக்குன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொ- ஒரு விபாசனா ப்ராக்டிஸில் இருக்கும்போது சரி உலூர்ஜி அட்டன் பண்ணலாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அந்தளவுக்கு அதில் விபாசனால சொன்ன ஒரே விஷயம் தான் அதில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அமைதியாக இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நான் உலூர்ஜி வந்தப்போ எல்லாமே புதுசாக இருக்குது. அடிஷ்னலாகவும் சில விஷயங்கள் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு. அதே விஷயம் இல்லாமல் நம்ம ஃபிசிக்கலாக எங்கெங்கெல்லாம் இப்போ ஒரு ஒரு தனிமையில் இருக்கும்போது நம்ம எப்படி வந்து விபாசனாவை வந்து விட்னஸ் பார்க்குறோமோ அது வந்து நம்ம பல பேர் மத்தியில் இப்போ சந்தையில், பஸ் ஸ்டாண்டில், இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஆஸ் யூஷுவல் நார்மல் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருப்போம், எல்லாரும் கூட வாழ்ந்து தான் சமூகத்தோடு வாழ்ந்துருக்கணும். ஸோ அந்த சுச்சுவேஷனை நம்ம விட்னஸ் எப்படி பார்க்க பண்ணுறது, ஸோ அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. நான் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஹ் இன்னைக்கு நான் ரொம்ப அனுபவிச்சது என்னென்னா, பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப விஷயங்கள் எனக்கு மாற்றம் தெரிஞ்சுது. இத்தனை நாள் நம்ம என்ன நினைப்போம்னா, பஸ்ஸில் ஏறுவோம், அடுத்த ஸ்டாப்பிங் என்ன, என்ன பஸ் என்ன பஸ் வருது, நெக்ஸ்ட் எங்கே போகணும், ஸோ டிக்கெட் எடுத்தோமா போனோமா, இவ் இவ்வளோ தான் நம்ம பார்த்துருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா விட்னஸ் பயிற்சி பண்ணுறது ரொம்பவும் மாஸ்டர் சொன்ன சொல்லிக் கொடுத்த விதத்தில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது. ஸோ புது அனுபவமாக இருந்தது. இத்தனை நாளாக இருந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போன விஷயங்களும் இன்றைக்கி ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் நிற்கிறதும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்தது. ஸோ மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி, ஆத்மாக்களின் சங்கமத்திற்கு ரொம்ப நன்றி. ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.